கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பகையை சிலுவையினால் கொன்று அதினாலே இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், கம்யூனிச தேசங்களுக்கும் அமெரிக்க தேசத்திற்கும் இடையே பனிப்போர் நடந்து கொண்டிருந்த காலம் அது. அமெரிக்க தேசத்தை சேர்ந்த ஊழியர் ஒருவர் ருமேனிய தேசத்தில் வெளியரங்கமாய் சுவிசேஷம் அறிவிக்க தடை இருந்தும் ரகசியமாய் சில ஊழியங்கள் செய்யும்படி சென்றிருந்தார். ஒரு நாள் கடும் குளிரிலே ஆள் நடமாட்டம் அதிகமில்லாத தெரு ஒன்றில் சென்று கொண்டிருந்தார். மக்கள் யாவரும் யாரையும் கண்டுகொள்ளாமல் அவரவர் தங்கள் வேலையாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஒரு மனிதனின் விசில் சத்தம் அவரை ஒரு நிமிடம் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி திடுக்கிடச் செய்தது. ஏனெனில் அவர் மா பரிகாரியான இயேசு என்ற பாமாலை பாடலை விசிலில் அடித்தபடி அந்த மனிதன் சென்று கொண்டிருந்தார். கிறிஸ்துவை மறுதலிக்கும் தேசத்தில் இப்படி ஒரு நபரா என மகிழ்ச்சி அடைந்து அம்மனிதனுக்கு பின்பாக இவ்வூழியரும் பின் தொடர்ந்தார். யாராவது பார்த்துவிட்டால் பிரச்சனை வரலாம் என்பதால் சிறிது தூரம் அமைதியாக சென்ற அவர் பின் அந்த பாட்டை இவரும் விசிலில் அடிக்க ஆரம்பித்தார். அந்த பாட்டை கேட்டவுடன் அந்த ருமேனியர் பிரகாசமுள்ள முகத்தோடு திரும்பி வந்து ஊழியரை கட்டிப்பிடித்து கொண்டு தனது தாய்மொழியில் ஏதேதோ சொல்ல ஆரம்பித்தார். சிறிது நேரத்தில் தனது மொழி அவருக்கு புரியவில்லை என்பதை அறிந்து தனது இருதயத்தின் மேல் கைகளை வைத்தார். தன் கைகளை வானத்திற்கு நேராக உயர்த்தினார். சிலுவை அடையாளத்தை வரைந்து காண்பித்தார். கட்டுக்கடங்காத மகிழ்ச்சியோடு மொழி, கலாச்சாரம், அரசியல் பின்னணி என ஏதேதோ வித்தியாசத்தில் வாழும் ஒவ்வொருவருக்கும் சம்பந்தமில்லாமல் அவ்விருவரும் ஒரு சில நிமிடத்தில் இணைக்கப்பட்டனர். காரணம் என்ன? கிறிஸ்துவின் ரட்சிப்பின் சந்தோஷமே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலம் இரண்டு பெரிய பிளவுகள் சரி செய்யப்பட்டன. முதலாவது, தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே இருந்த பெரிய இடைவெளி இணைக்கும் பாலமானார். இரண்டாவது, உலகில் உள்ள ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இடையே உள்ள இடைவெளியும் சரிப்படுத்தினார். எப்படி என்றால், மனிதனால் சராசரியாய் மற்றொருவரை நேசிப்பது கடினமான ஒரு காரியம். மனிதன் மற்றவர்களிடத்தில் முக ரீதியாக சிரித்து பேசினாலும் மற்றவருக்கு இடையே உள்ள கருத்து வேறுபாடுகளால் இருவரின் இருதயத்திற்கும் இடைவெளி, பெரிய இடைவெளி உண்டு. அதை கிறிஸ்து பகையை சிலுவையினால் கொன்று அதனால் இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார் என்ற வசனத்தின்படி ஒப்புரவாக்குகிறார். ஒரு மனிதன் தன் சொந்த குடும்பத்தையே முழு மனதோடு கூட நேசிப்பதில் குறைவுபடும் போது சிலுவை எப்படி சம்பந்தமில்லாத இருவேறு மனிதர்களை இணைத்தது பார்த்தீர்களா? வேதமில்லாத உலகத்தின் சில கொள்கைகள் மக்கள் ஓரளவிற்கு இணைக்க கூடும். ஆனால் இருவேறு மனிதர்களின் இருதயங்களை அன்பினால் இணைக்க தேவனால் மட்டுமே முடியும். சிலுவையினால் மிகப்பெரிய பாவியும் கிறிஸ்து அவனுடைய பாவத்தை மன்னிக்கிறதால் தேவனோடு ஒப்புரவாகும்படி செய்கிறார். அது மாத்திரமல்ல, மற்ற கிறிஸ்தவர்களோடும் ஒரே சரீரமாக இணைக்கும்படி செய்கிறார். முன்பு கிறிஸ்துவுக்கு எதிர்த்து நின்ற சவுல் கிறிஸ்துவின் தரிசனத்திற்கு பிறகு பவுலாக மாறி கிறிஸ்துவின் அப்போஸ்தலராக மாற கிறிஸ்துவின் சிலுவை அன்பினால் மாத்திரமே முடிந்தது. அதே அன்பில உங்களையும் தேவன் நிலை நிற்க தேவன் கிருபை செய்கிறவராயிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. ஆமென்.